டேய் செங்கோடா, இனிமே பணத்தை வேஸ்ட் பண்றதை விட தர்மத்துக்கு அதிகமா கொடுக்கணும். ராணி சொல்லிடுச்சுல.
என்னது ராணி சொல்லிடுச்சா? பொண்ணு புடிச்சு போச்சா?
கண்டேன் ராணி. பத்து கட்டு போடு.
வர வர பீடி கட்டோட மோசமா போச்சு உன் நிலைமை. இத பாரு, இத பார்த்ததுனால நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபாய் தண்டம். கசவா வீட்டுக்கு போலாம்.
டேய் இருடா, ராணியை பார்த்துட்டு போலாம்.
பார்க்கலாம், ஆனா கட்டுக்கிட்டுன்னு கேட்க கூடாது. என்ன?
டேய் அது ஏன் பணம்? டேய் இரு இரு, ராணி வருது, ராணி வருது. இப்படி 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 நில்லு.
ஏய் ராணி, இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
திரும்புடா.
எல்லாரும் ஒரே பாக்குறாங்க ஐயா. மோரோவர் நீங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் super. video கேமரா அப்படியே படம் எடுத்திருக்கேன்.
Thank you
வேணுங்கிற போது போட்டு பாத்துக்கலாம்ல அப்பப்போ.
thank you Pankaj. அம்மா, இன்னைக்கு உண்டியல்ல பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சு, அது நீ போட்டது தானே?
ஐயா பத்தாயிரம் நான் தான். இந்த கும்பல என்ன விட்டா வேற எவன் போட போறான்? மோரோவர் எனக்கு அனாதை குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். I love them.
டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுக்க. இவன் தான் உனக்கு வில்லன்.
சுண்டக்கா வாடா. ஐயா, அவனை தப்பா நினைச்சுக்காதீங்க, பழக்க தோஷம். டேய் எந்திரா.
என்னப்பா துபகட்டின்னு கால்ல விழுந்துட்டீங்க? ஆசீர்வாதம் வேணுமா?
ஆசீர்வாதம் வாங்க வர்ற முதலாளி, வேலை வாங்க வந்திருக்க முதலாளி.
அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னாலேயே முதலாளிங்கிறீங்க. நீங்க ஒண்ணு செய்யுங்க, இப்ப போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க. அதுக்குள்ள ஹோட்டலை விரிவுபடுத்திடுவேன், அப்ப வேலை போட்டு தரேன், போங்க.
சரி வா மார்த்தாண்டா போலாம்.
டேய் இருடா, இப்படி வருஷக்கணக்கா எப்படிங்க காத்துட்டு இருக்கிறது?
இப்பவே அரைப்பட்டினி கால் பட்டினி சார்.
உங்களை பார்த்தா பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி தெரியலையே, ஊர்ல பஞ்சத்துக்கே நீங்க தான் காரணம் மாதிரி தெரியுது.
வீட்டுல அப்பா பட்னி, அம்மா பட்னி. முதலாளி எங்களுக்கு தெரியாத வேலையே கிடையாது. இது முதலாளி அம்மா தானே? முதலாளி, இந்த ஹோட்டல் வேலையில எங்களுக்கு தெரியாத நெளிவு சுழியே கிடையாது. ஒரு பக்கம் ஆக்கண சாப்பாடு அப்படியே கிடக்கும், இன்னொரு பக்கம் கல்லாப்பட்டி நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா, சாம்பார் குறைய குறைய ரசம் சாம்பாராகும், ரசம் குறைய குறைய சுடுதண்ணி ரசமாகும்.
சட்னி குறைய குறைய புண்ணாக்கு தேங்காவை மாறும்.
எதே சாம்பார் சட்னியா? இது என்ன உடுப்பி ஹோட்டல் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? Hot dog, hamburger, sandwich, pizzas இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இன்டர்நேஷனல் லெவல்ல ஐட்டங்களை போட்டு ஜனங்களை தாக்கிக்கிட்டு இருக்கிறேன். இங்க வந்து சாம்பார் சட்னி வடகரின்னு அசிங்கமா. முதல்ல இடத்த காலி பண்ணுங்கப்பா.
ஐயோ, எங்களுக்கு சம்பளம் வேண்டாம், வேலை கிடைச்சா போதும்.
பெரிய இம்சியா இருப்ப போல இருக்க. யார் பாங்க? சார். முதல்ல இவங்க ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளு.
ஆ.
நீ எந்திரிச்சு உள்ள போமா.
அதை ஏன் உள்ள போக சொல்ற? சாப்பாடு நல்லா இல்லைண்ணா தொட்டு இல்ல.
என்ன தொட்டுக்கங்களேன்.
நாங்க வெஜிடேரியன் இல்லையா? நான் வெஜிடேரியன்.
வேற டிஃபன் எதுவும் இல்லைங்க.
நீ யாரா?
புதுசா சேர்ந்திருக்கேன், டிஃபன் எதுவும் இல்லைங்க.
முதலாளி என்னமோ இருக்குன்னு சொல்றாரு, நீ யாரா இல்லன்னு சொல்றதுக்கு? பிளாடி.
இனிமே இந்த பக்கம் வந்த கைய உடைச்சிருவேன். வரமாட்டேன்ல?
Sir, sir, ரொம்ப thanks sir.
தம்பி, உனக்கு எந்த முட்டா பையன் இங்க வேலை இல்லைன்னு சொன்னது?
நீங்க தான்.
உனக்கு இங்க வேலை உண்டு, நீ என்ன வேலை வேணாலும் செய்யலாம்.
ரொம்ப நன்றி. வணக்கங்க.
Good morning.
ஆ, good morning.
என்ன?
ஒண்ணும் இல்லை. குப்பை ஏதாவது இருக்கா? ஆ, இல்ல. குப்பை ஏதாவது போட்ட உடனே என்ன கூப்பிடுங்க, நான் வந்து கிளீன் பண்றேன்.
ஓகே,
உங்க அப்பா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு, சாப்பாடெல்லாம் போடுறாரு. என்னால அவருக்கு எதுவும் செய்ய முடியாது. அதனால உங்களுக்கு
so sweet.
இந்த மென்மையான பூ உங்க மேல இருந்தாதான் ரொம்ப பொருத்தமா இருக்குங்க.
கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
அத என்னாச்சு?
ஐயோ இல்ல, கால் மீச்சிட்டு இருக்கீங்க.
குத்திட்டானா? ஓ, சந்தோஷத்துல கையெல்லாம் உதறுதுங்க. நீங்களே குத்திங்க. உங்க நெஞ்சில அந்த ரோஜா பூ பார்த்த உடனே காந்தி ஞாபகம் வருதுங்க.
ரோஜா பூ வச்சுக்கிறது காந்தி இல்ல, நேரு.
ஓ,
ஹாய்.
ஹாய். வேலைக்காரன் கொடுத்த பூவெல்லாம் வச்சு
ம், Pankaj, என்ன இது? ஏன் இப்படி பண்ண?
I am sorry. Tension. அனாதை இல்லத்துக்கு பில்டிங் கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்ணிருந்தோம்ல, அதுக்கு யாராவது ஷூரிட்டி கொடுக்கறதா இருந்தா லோன் தர்றதா ஆர்டர் வந்திருக்கு.
அப்படியா?
ஆ,
நான் இவ்வளவு சீக்கிரம் வரும்னு நினைக்கவே இல்ல. அம்மா, அதுக்கு ஷூரிட்டி யார் கொடுப்பாங்க?
ஓய் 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 ஓய், நான் இல்ல, உனக்காக நீ கட்ட போற கட்டடத்துக்காக நான் பங்கஜ் அப்படிங்கிற செங்கலா கூட மாற தயாரா இருக்கேன்.
என்ன
குப்பை இல்லைன்னு சொன்னீங்க, குப்பை வந்துருச்சு. வரேன்.
உன்னோட காலுக்கு மத்தவங்க பூ போட்ட காலம் போய் இப்ப நீ குப்பை தொட்டியில விழுந்த பூவை பொறுக்கிட்டு இருக்க. இது உனக்கு தேவைதானா?
நாளை காலையில இதே மாதிரி நிறைய பூ எடுத்துட்டு வந்துரு, இத குப்பையில கொட்டிடு. என்ன போ,
உன்னை திருத்தவே முடியாது.
இல்ல அப்ப மார்த்தாண்டா, ஒரு பொண்ணு, அதுவும் அழகான பொண்ணு, உன்னை புடிச்சிருக்குன்னு சொன்னா உடனே லவ் ஸ்பீக்கர் வச்சு தெரு தெருவா பாடிட வேண்டியதானா?
வேற என்னென்ன பண்றது?
ஐடியா சொல்றேன், பணத்தை வெட்டு.
டேய் கட்டு.
டேய், என்ன மூஞ்சி டபிள்யூ மாதிரி வச்சு கொடுக்குற? வேண்டாம் போ.
அண்ணே வாங்கிங்க.
அட வேண்டாம்ப்பா.
அண்ணே
பாரு, நீ கள்ளங்கப்படம் எல்லாம் வளர்ந்திருக்க. மார்த்தாண்டா, ஒரு பொண்ணு உன்னை புடிச்சிருக்குன்னு சொன்னான்னா எனக்கு உன்னை புடிச்சிருக்கு, எப்ப சினிமாவுக்கு போலாம், எப்ப பீச்சுக்கு போலாம், எப்ப ஓடி போயிடலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா லவ் இம்ப்ரூவ் பண்ணுப்பா. முதல்ல ஒரு பொக்கைய வாங்கிட்டு போய் அவ கையில வை, I love யூன்னு வாயில சொல்லு.
இப்படி எல்லாம் பண்ணணுமா?
அதான்ப்பா லவ்.
சரி
மார்த்தாண்டா, நான் சொல்றேன் கேளு.
Funny, very funny.
என்னப்பா இது, லாடு லபகதாஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு குஜாலா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற? இந்த பாரு, இதெல்லாம் கழட்டி போட்டுட்டு ஒழுங்கா யூனிஃபார்ம மாட்டிக்கிட்டு சாயந்தரம் இவர் வீட்டுக்கு வந்துரு.
ஏன் சார்?
ஏன் பொண்ணு ராணிக்கும் இவருக்கும் நிச்சயதார்த்தம். Don't miss it.
சின்ன ராசா வகை வகையா என்ன சாப்பிடுவார்னு மத்தவங்க தட்டு தூக்கின காலம் போய் நீ இங்க தட்டு தூக்கிட்டு இருக்க. எனக்கு இது பிடிக்கல. உன் துக்கத்துக்காக நான் குடிக்க வேண்டியதா இருக்கு.
ஆஹா.
என்ன மன்னிச்சிடு மாத்தாண்டா.
அம்மா ட்ரிங்க்ஸ்.
வேண்டாங்க.
ஓ, உங்களுக்கு?
Thank you.
Your kind attention please. All of you come closer. Come on, come on, come on punk. Come on. எல்லாரும் கிட்ட வாங்க, வாங்க, வாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
நீங்க எல்லாரும் பங்கஜோட பர்த்டே பார்ட்டிக்கு வந்ததா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு சஸ்பென்ஸ். என்னுடைய மகன் ராணிக்கும் தொழிலதிபர் உமாபதியுடைய மகன் பங்க் என்கிற பங்கஜுக்கும் நிச்சயதார்த்தம். How do you like it? இவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம்னு நான் முன்னாலேயே சொல்லியிருப்பேன். ஆனா த்ரில் இருந்திருக்காது. இத பாருமா, இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உனக்கு சம்மதம் தானே?
என்னப்பா இது? எங்க வந்து கேக்குறீங்க சம்மதத்தை? யாரு கேட்டு இந்த நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க?
என்னம்மா இப்படி சொல்ற? நீங்க பழகிறத பார்த்து நிச்சயதார்த்தத்தை பட்டாருன்னு ஏற்பாடு பண்ண.
பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, காலமெல்லாம் கட்டினவளை காப்பாத்துறதுக்கு யோகியதை இருக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் வேணும்.
உனக்கு ஒரு நேரங்காலமே கிடையாதே.
ஒரு நாள், ஒரே ஒரு நைட் என்ன காப்பாத்த முடியாத பொட்ட பையன் எனக்கு மாப்பிள்ள இல்ல. கோடி கோடியா பணம் வச்சிருக்கிற ஒரு கோண பயலுக்கு கழுத்தை நீட்டுறதை விட பாழும் கிணத்துல விழுந்து செத்து போகலாம்.
ஐயோ சார், மழையில போறாங்க. என்னங்க என்னங்க கொஞ்சம் நில்லுங்க. ஐயோ இங்க நில்லுங்க. என்னங்க நீங்க செஞ்சது ரொம்ப சரிங்க.
என்ன சரி?
இல்லைங்க, கல்யாணம் பண்ணிக்க போறவங்க விருப்பம் தெரியாம இந்த பெத்தவங்க எப்படிதான் ஏதாவது செஞ்சிருவாங்க. முடிஞ்சு தள்ளிங்க பாருங்க, சூப்பருங்க. ஓ கொஞ்சம் நில்லுங்க. என்ன இருந்தாலும் பெத்த அப்பா கிட்ட இந்த கூட்டத்துல இப்படி பேசுனது தப்புதாங்க.
இத பாருங்க, நான் என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. சும்மா என்ன குழப்பாதீங்க.
ஆ.